சூரியன் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது ரோபோ. ஆரணி அருகே சுமார் 40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அரசு கட்டிடங்களை சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்திற்குட்ட சின்னம்பேடு ஊராட்சியில் மகாத்மா காந்திஜியின் ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் 22.66 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டது. இதனை பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் பற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மன்ற தலைவர் ஜான்சி ராணி ராஜா தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் மாணிக்கம் மற்றும் சோழவரம் ஒன்றிய பெருந்தலைவர் ராசாத்தி செல்வசேகரன் முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் சேகர் வரவேற்பு உரையாற்றினார். உடன் ஒன்றிய கவுன்சிலர், துணை வட்டார அலுவலர் பாலமுருகன், உதவி பொறியாளர்கள் முத்து செல்வி, செல்வி உட்பட வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 15 ரூபாய் புள்ளி 83 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பொது நியாய விலை கடையும் திறந்து வைத்தார். இறுதியாக ஊராட்சி செயலாளர் பரசுராமன் நன்றியுரை ஆற்றினார்.